ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Raj_puni. இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு ஒர்க் பற்றி தான் சொல்ல போகிறேன். அது என்ன ஒர்க்குன்னா, நம்ம வீட்டில் இருந்தே பண்ணுற ஒர்க்கு தான். நம்ம வீட்டு வேலை மார்னிங் எந்திரிச்சு குழந்தை கிட்ஸை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கலாம். வீட்டில் இருந்தே டிவி பார்த்துக்கிட்டே அதுவும் அந்த வேலையை செய்ய முடியும். அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ கட்டுறது தான். நானும் பூ கட்டிகிட்டு இருக்கேன். ஸோ நம்மளும் நீங்களும் அதே மாதிரி பூ கட்டலாம். அது எப்படின்னா, உங்களுக்கு பூ கட்ட தெரிஞ்சதுன்னா போதும். உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ அட்லீஸ்ட் ஒரு கிலோமீட்டர், ஆஃப் கிலோமீட்டர் இல்லை வீட்டு பக்கத்துலேயோ இருக்க பூக்கடைக்கு போய், எனக்கு பூ கட்ட தெரியும், நான் கட்டுவேன், எனக்கு கிலோவுக்கு எவ்வளோ கொடுப்பீங்கன்னு அவங்கக்கிட்ட மற்ற டீட்டெயிலாக நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து பூ கட்ட ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? இது என்னென்னா, நான் வந்து பூ கட்டிகிட்ருக்கேன். நான் வந்து கிலோவுக்கு 100 ரூபா வாங்குகிறேன். போக போக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க நம்ம கட்டுற நாள் பொறுத்து. எல்லா வீட்டு பக்கத்துலேயும் பூக்கடை இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் வீட்டு பக்கத்தில் பூக்கடை கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பூக்கடைகளுக்கு பூ கட்டி கொடுக்கலாம். நான் கிலோவுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் எவ்வளோ என்ன பூ வாங்குகிறேன், எவ்வளோ கட்டுறேன், எனக்கு எப்படி வருது, நான் எப்படி கட்டுறேன், எங்கே போய் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவோட ஒரு யூஸ்ஃபுல்லான நியூஸோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.